Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்ம ஆலங்குடி குரு பகவான் கோயில் பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலங்குடி கோயில் வந்து கும்பகோணம் மாவட்டம், அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலங்குடி குரு பகவான் கோயில் வந்து இருக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம கண்டிப்பாக போனோன்னா கண்டிப்பாக குரு தோஷம் வந்து நீங்கும், குரு அருள் நமக்கு கிடைக்கும். குரு பயிற்சி அன்னைக்கெலாம் வந்து இந்த கோயிலில் பயங்கரமாக வந்து கூட்டம் இருக்கும். அதுக்காண்டி வந்து நிறைய பேர் இங்கே இந்த கோயிலுக்கு தேடி வருவாங்க. சிவபெருமான் வந்து ஆபத்தேண்டீஸ்வரர், அப்புறம் அதே மாதிரி அம்மன் வந்து ஏலவார் குழலி. இங்கே உற்சவ மூர்த்தியாக குரு பகவான் வந்து இருக்கிறாரு. மாசி மாதம் மட்டும்தான் வந்து குரு பகவானுக்கு அபிஷேகம் வந்து நடைபெறும். அது மட்டும் இல்லை, மாசி மாதம் மூணு மூணாவது வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து குரு பகவானுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அப்போ வந்து மகா குரு அபிஷேகம்னு சொல்லிட்டு வந்து நடக்கும். மா ஆண்டுக்கு ஒரு முறை மாசி மாதம்தான் வந்து அபிஷேகம் நல்லா சிறப்பாக வந்து நடைபெறும், வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும். அதே மாதிரி கோயிலுக்கு வந்து நம்ம வந்தோன்னா நம்மளுடைய மனக்குழப்பம், நாகதோஷம், திருமணத்தடை எல்லாமே வந்து நீங்கும். நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தேடி வந்து வருவாங்க. நம்ம பொதுவாக வந்து மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் வந்து இங்கே அம்மன், அப்புறம் வந்து சிவன், குருன்னு சொல்லிட்டு மூன்று பேரும் வந்து வரிசையாக வந்து இருக்காங்க. இங்கே வந்து நம்ம நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றுனா கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணி நம்ம வஸ்திரங்களை வந்து சாற்றி நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றியதுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து நம்மளுடைய வேண்டுதலை அப்படி செலுத்தலாம். இங்கே சுந்தர சிலைக்கு வந்து அம்மன் சாரி சுந்தர சிலைக்கு வந்து அம்மை வந்து போட்டிருந்துச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா, இங்கே இங்கே உள்ள சுந்தர சிலைக்கு திருவாரூர்லேருந்து அர்ச்சகர் ஒருவர் வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து சிலையை மறைத்து ஒளித்து வந்து கொண்டு வராங்க. ஏன்னா அங்கே வந்து ஒரு காவலர் இருக்கார். அந்த காவலர்கிட்ட வந்து சொன்னால் வந்து விட மாட்டார். அதுக்காண்டி வந்து ஒரு பொய்யை சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து அம்மை போட்டிருக்கு, அதனால் வந்து நான் முகம் வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு துணியை வச்சு மறைச்சிட்டு அந்த சிலையை வந்து கொண்டு போகிறாங்க. குழந்தைன்னு தானே குழந்தைன்னு சொல்லிட்டு மறைச்சு அந்த சிலையை கொண்டு போகிறாங்க. ஆலங்குடியில் போய் நான் பார்த்தோன்னா அந்த சுந்தர சிலைக்கே வந்து அம்மை போட்டிருக்க அந்த தழும்பு வந்து இருக்குது. அதனால தான் வந்து அந்த ஆலங்குடியில் சுந்தர சிலை வந்து இன்று வரைக்கும் வந்து ஒரு தழும்புகள், அம்மை போற்ற தழும்புகள் வந்து அங்கே இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த சிலை அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள். ஒன்றும் இல்லை, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறைய பஸ்ஸுகள் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்கும்ல, அங்கே வந்து டேரெக்டாக வந்து ஆலங்குடி பஸ்னே வந்து இருக்கும்.
நிறைய இந்த மன்னார்குடி போகிற பஸ்ஸில் ஆலங்குடி இந்த மாதிரிலாம் வந்து போகிற வழியில் வந்து போட்டிருக்கோம். பஸ்லேயே வந்து இருக்கும். அதை அந்த பஸ்ஸில் ஏறிக்கோங்க. அந்த பஸ்ஸில் நீங்கள் ஒரு முப்பது ரூபா டிக்கெட் நினைக்கிறேன். முப்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு ஒரு twenty five kilometres twenty kilometres போகுது. அங்கேருந்து நீங்கள் ஆலங்குடின்ற பஸ்ன்னு வந்து சொன்னீங்க, பஸ் ஸ்டாண்டு சொல்லிட்டீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாப்லேயே வந்து உங்களை இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்து கூட போய்க்கலாம். எதுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு தான் அந்த சந்து இருக்குது, அந்த ரோடு அந்த ரோ சந்து மாதிரி தான் இருக்கும். அந்த நீங்கள் போனீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இல்லைனா வந்து ஷேர் ஆட்டோ வந்து இருக்குது. அங்கே ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வந்து கேட்பாங்க. இல்லை பேரம் நம்ம பேசணும், அதுக்கு பதில் நம்ம நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் ஏறுறீங்க, அங்கே வந்து ஆலங்குடின்னு சொல்லிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு முப்பது ரூபா. அது இறங்குனீங்கன்னா அதுக்கு எதுக்கே வந்து அந்த ரோட்டில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ரீச் ஆகிடலாம் பை வாக்கபிளில். இல்லைனா நீங்கள் ஷேர் ஆட்டோவில் வந்து போய்க்கோங்க. காலையில் வந்து ஆறு மணிலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் வந்து இருந்துச்சு, கோயில் திறந்து இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் ஈஸியாக வந்து தரிசனம் வந்து பண்ணோம். அதே மாதிரி சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வந்து கோயில் வந்து நடை வந்து திறந்திருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. குரு பயிற்சி அன்றைக்கெலாம் பயங்கரமாக வந்து கூட்டம் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.